ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கிரேக்க தத்துவஞானி சாக்ரடீஸ் அவர்கிட்ட ஒரு இளைஞன் போய், ஐயா விடாமுயற்சினா என்னங்கய்யா அப்படின்னு கேட்டிருக்கேன். அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து தியரியாக விளக்கி சொல்ல முடியாது, அதனால் ப்ராக்டிக்கலாகவே சொல்லித்தரேன் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே இறங்குடா அப்படின்னு இருக்காரு. பக்கத்தில் ஒரு பெரிய கம்மா இருந்திருக்கு. தண்ணிக்குள்ளே இறங்கு அப்படின்னோடனே அவன் தண்ணிக்குள்ளே இறங்கிட்டான். நல்லா கழுத்தளவு ஆழத்தில் இறங்கின உடனே அவன் தலையை பிடிச்சி தண்ணிக்குள்ளே விட்டு அமுக்க ஆரம்பிச்சிட்டார். அமுக்க ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போது முண்டி முண்டி வெளியில் வர்றேன், உயிரை காப்பாற்றுறக்கு மூச்சு முட்டி வெளியில் வர்றேன். திரும்பவும் போட்டு அமுக்கிறார், திரும்பவும் மேலே எம்பி வர்றேன், திரும்பவும் போட்டு அமுக்கிறார். ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் தள்ளி விட்டுட்டு அந்த கம்மையை விட்டு வெளியில் வந்துட்டேன். என்னடா அந்த ஆள் விடாமுயற்சினா என்னென்னு கேட்டால் அதுக்கு நம்மளை தண்ணிக்குள்ள அமுக்கி கொல்ல விட வைக்கிறேன் அப்படின்ட்டு வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு, ஏயா உனக்கு என்ன பைத்தியம் எதாவது பிடிச்சி போச்சா, விடாமுயற்சினா என்னன்னு தானே கேட்டேன், அதுக்கே அப்படி குளத்துல ஓட்டு என்னை கொல்ல பார்க்குற அப்படின்னோடனே அதுக்கு சாக்ரடீஸ் சொல்லியிருக்காரு, நான் ஒவ்வொரு முறை உன்னை தண்ணிக்குள்ள ஓட்டு அமுக்கும் போது நீ எப்படி எம்பி வெளியில் வந்த, அதே விடாமுயற்சி. எவ்வளவு உனக்கு அவமானம் வந்தாலும் தோல்வி வந்தாலும் தண்ணிக்குள்ள அமுங்கும் போது எப்படி வெளியில் வரணும்னு உனக்கு தோணுச்சோ அதே மாதிரி எவ்வளவு அவமானப்பட்டாலும் எவ்வளவு தோல்வி அடைஞ்சாலும் அதுலேருந்து வெளியில் வந்து வெற்றியை நோக்கி நம்ம பயணிக்க கற்றுக்கணும், எதாண்டா விடாமுயற்சி அப்படின்னு அழகாக சொல்லி கொடுத்துருக்காரு. இது போன்ற நல்ல ஒரு மோட்டிவேஷன் வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.